மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லோரும் இப்போ தான் வந்து மதியானம் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். காலையில் வந்து பீக்கங்காய் கூட்டு வச்சுருந்தாங்க இல்லையா ஹஸ்பண்டு, அது வந்து இப்போ பாருங்கள் சட்டி ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அபி ஸ்கூல் விட்டு வந்தோடனே சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காமித்தாங்க, சாரி மிக்சரு. எங்கே சிப்ஸ் எங்க எடு சிப்ஸு. இதில் என்னென்ன இருக்குன்னு பாரு. அப்பா இப்போ வாங்கிட்டு வந்தது. ஹஸ்பண்ட் இப்போ தான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஆ கீழே வைத்தாங்க, அப்படியே ஒவ்வொன்றா வை, அங்கே வை. ம் குச்சி சிப்ஸு, அப்புறம் என்ன? ம் கீழே வை, அப்படியே வை. தேன் மிட்டாய், நேந்திரங்காய் சிப்ஸு. ஓகே ஓகே. இது எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கடையிலே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது மாதிரி ஐட்டம் தான் அபிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பக்கம் சாப்பிடுங்க. யூனிஃபார்ம் கூட மாற்றலை. பெரிய பாப்பாவை கூப்பிடுறது ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க. கீழே இறக்காம சாப்பிடு.
ம்.
யூனிஃபார்ம் மாற்றுறதுக்குள்ளே மேடத்துக்கு பசி தாங்க முடியல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்நாக்ஸு. கையை கழுவுனியே இல்லையா? கழுவுல. ஐயய்ய, பேட் பேடு. அப்பா சொன்னாங்களா வந்தோடனே கையை கழுவிட்டு வா சாமி அப்படின்னு சொன்னாங்கல்ல, மறக்கக்கூடாது சரியா?
மறந்துட்டேன்.
இனிமேல் என்ன பண்ணணும் டெய்லி ஸ்கூல் விட்டு வந்தோடனே? ம்
பேசாம
சொல்லு, சாப்பிட்டு சொல்லு, ஒன்றும் இல்லை. ம் நானும் சாப்பிட்டு முடி பாருங்க,
கை கால் மூஞ்சி கழுவணும்.
ம் என்ன பண்ணும்?
கை கால் மூஞ்சி கழுவணும்.
ஐயோப்பா. ம் என்ன ஆட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு நாள் சொன்னால் பத்தாத பி, டெய்லியும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும். ம்
சரிங்க அம்மா.
எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க நீ பண்ணுற ஆக்ஷன்லாம். பரவாயில்லையா? அப்போ திட்டுவாங்க, என்ன பாப்பா வந்து இப்படி பேடாக இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க.
ம்.
பரவாயில்லையா? நீ குட் கேர்லாக இருந்த இருந்தால் தானே உன்னை பார்த்துட்டு எல்லா குட்டீஸும் ஓ அப்படிலாம் பாருங்க ஸ்கூலுக்கு வந்தோடனே எப்படி குட் கேர்லாக கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாப்பிட்றான்னு இது பண்ணுவாங்க. ம் நீ குட் கேர்லாக இருக்கணுமா பேடாக இருக்கணுமா? பேட் கேர்லாக இருக்கணுமா?
குட்.
ம்
குட்டியோண்டு கை வலிக்குது.
சரி, அப்போ என்ன பண்ண இனிமேல்?
கை கால் மூஞ்சி கழுவணும். சரி, இது கொஞ்சம் பிட்டு போடுமா?
இருடா, அம்மா இது கை கட்டு வந்துடுறாங்க பாரு. அம்மாவுக்கு அவ்வளோதான் ஃபினிஷ். எங்க பாரு, ஒரு வாய் தான் இருக்குது.
பண்ணி கொடு, அவ்வளவுதான்.
நீ என்னமோ பண்ண, ஆனால் எனக்கு பண்ணி கொடு. ஆ இரு, அக்கா வரட்டு. சாப்பிட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக அபிக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சமாக கிடக்குது, அவ்வளோதான்.
எனக்கு இப்ப வேணும்.
உருளைக்கிழங்கு சாப்பிட்றியா? எதை சாப்பிட்ற? அப்புறம் மிச்சர் சாப்பிட்றியா? எதை சாப்பிட்றியா? ம்
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு சாப்பிட்றியா?
ஆமா.
சரி. அப்புறம் வந்து இந்த பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்க, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நான் தான் வந்து எடுத்து வைக்கணும். எல்லோரும் மீன்ஸ் என் ஹஸ்பண்டு, மகி, அபி.
அம்மா, என்னோட ஐடி கார்டு காமிக்கிறேன். என்னோட ஐடி கார்டு, என்னோட ஐடி கார்டு காமிக்கிறேன்.
ம் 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 ஐடி கார்டு சூப்பராக இருக்கே.
கொஞ்சம்
சரி சரி. அபி காமிக்கிறானாம். ஆ ஆ பரவாயில்ல, குழம்பு வந்து இன்னைக்கு டேஸ்ட்டு தான் வச்சுருந்தாங்க. எப்படியே காலி ஆயிடுச்சு. இருக்குமோன்னு நினச்சேன், தீந்துருச்சு. எங்கே போகிற அபி?
அம்மா, அக்கா வந்துட்டான்னு பார்க்கணும்.
ஆ
அக்கா வந்துட்டான்.
சரி சரி, அக்கா வருவா வா.
இல்ல, ஒரு நிமிஷம் பார்த்துட்டேன்.
சரி பாப்பா. தங்கம் வாங்க, அக்கா வருவா.
அம்மா, அக்கா வந்துட்டா. கொட்டிட்டு சாப்பிட்றேங்க.
தங்கம் இதில் கொஞ்சம் தண்ணி ஊத்துடா. ஒன்றும் இல்லை, இரு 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 இரு, இன்னும் நீ ஊத்து. வா, அக்கா வந்துருவா வா.
அக்கா வந்துட்டா.
அப்புறம் எதுக்கு நீ அங்கே போய் நின்றுட்டு இருக்க? வரமாட்டாளா? ஆ ஆ
ஆமா, பொட்டேட்டோ சாப்பிட்றேன்.
மகி வந்துட்டாங்க ஸ்கூல் விட்டு. சரி வா. ம் என்ன மகி, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
உட்காரியா? என்ன சொன்னாங்க மிஸ்ஸு, எப்படி இன்னைக்கு?
ஸ்டோரி டெல்லிங்க்கு செலக்ட் ஆயிட்டேன்.
Story telling ஆ story telling select select ஆயிட்டீங்களா?
ம் செலக்ட் ஆயிட்டேன்.
ஆ.
சைன் பண்ண சொன்னாங்க.
சைன் எதுக்கு?
போட சொன்னாங்க. ஸ்டோரி டெல்லிங் ஆமாம், மஹிந்தனான்னு போட்டு மிஸ் சைன் போட சொன்னாங்க, போட்டேன்.
சரி சரி, எப்படி சொன்னீங்க?
ஆ ஆமாம், நேற்றையே சொல்லிட்டேன் இன்னைக்கு செலெக்ஷன்.
சரி சரி, நல்லா சொன்னீங்க. என்ன சொன்னாங்க மேமு?
Too good.
சரி சரி. லஞ்ச் இன்னைக்கு அம்மா கொடுத்துட்டது எப்படி இருந்துச்சு? அப்பா தான் செஞ்சாங்க இன்னைக்கு ச- பீக்கங்காய்.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? அதான் இங்கே பாரு, நானும் அதான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதுவுமே
காலி ஆயிடுச்சு. சரி, பாப்பா வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேடம்.
எனக்கும் கொஞ்சம்
ஏன் மேடம், அக்காவுக்கு ஒரு வாய் கொடுத்துருவியான்.
வந்து வாங்கி அப்போதான் உங்களால் சாப்பிடணும்.
நல்லா இருக்கா அபி? ஐயப்பா. இப்போ மிச்சர் சாப்பிட்டு முடிச்சிட்ட.
ம்
இப்போ வந்து இந்த மிச்சர் வந்து ஓப்பன் பண்ண, இதை வந்து சாப்பிட்டுட்ட. அடுத்து அதை எடுத்தவங்க. இதை ஓப்பன் பண்ண, இதையும் சாப்பிட்டுட்ட. அதுக்குள்ளே வந்து இங்கே வந்துட்ட.
ம்
இப்போ இதை சாப்பிட்ருவ. சாப்பிட்ருவியா?
ம் கொஞ்சம் தான் இருக்கு.
ஐயப்பா, சரி பார்க்குறேன். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணும்?
கை கால் மூஞ்ச கழிச்சு ரசம் வந்து
ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு
போய் விளாடணும்.
விளையாண்டுட்டு.
வந்து ஹோம்ஒர்க் பண்ணுவேன்.
சரி சரி, நல்ல பிள்ளை. சரி, இன்னைக்கு சீக்கிரம் முடிச்சிடலாம் தாங்க ஹோம்ஒர்க்கு.
இன்னைக்கு டூ ஹோம்ஒர்க்.
டூ ஹோம்ஒர்க்கா? சரி சரி.
ஆமாம், எனக்கு டூ ஹோம்ஒர்க் தான்,
ஏன் மஹி, ஹோம்ஒர்க் ரெண்டு தானே? சரி சரி.
ரெண்டுமே ரைட்டிங்.
ம், இன்னைக்கு சீக்கிரம் முடிச்சிடலாமா?
ரெண்டுமே ரீடிங்.
சரி சரி. ஏன் மகி, சீக்கிரம் முடிச்சிடலாமா இன்னைக்கு?
எப்பவுமே சீக்கிரமாக தான் முடிப்பேன்.
நேத்தி லக்ஷனா வந்தங்காட்டி சீக்கிரமாக முடிச்ச. முந்தானே எத்தனை எத்தனை மணிக்கு தாங்க முடிச்சீங்க நீங்கள்? இந்த லக்ஷனா வந்தாங்க வந்தங்காட்டி சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. ம்.
ஆமாம்.
அபி உனக்கு என்ன ரீடிங்கா? சரி, சீக்கிரம் படிச்சிடலாம். ஓகே.
ரெண்டுமே ரீடிங்.
ஆ சரி சரி தாங்க.
தண்ணி
சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் பாய் சொல்லுங்கள்.
இது நல்லா இருக்கு.
பாய்.
நாங்கள் அப்புறம் மறுபடியும் லைவ் வரோம் சொல்லிடு.
நான் போய் தண்ணி குடிச்சிட்டேன்.
ஆ சரி தாங்க. சரி, அந்த சாக்ஸ் எல்லாம் எங்கே கிடக்குன்னு பாரு.
Bye friends.
ஆ பாய். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்புறம் மறுபடியும் லைவ் வரோம். இப்போ பாப்பாங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அப்புறம் அவங்களுக்கு ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் நைட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணணும். நைட்டு பார்க்கலாம், இல்லை நாளைக்கு வந்து லைவ் வரேன்.
அம்மா.
Bye friends.